இது பார்க்கறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ வந்து இதை வாங்கியிருந்தோம். இது வந்து என்னென்னா கன்று தான். கன் டைப் வந்து டைனோசர் டைப்பில் இருந்துச்சு. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. டைனோசர் சீரீஸ் டாய்ஸ்லேயும் போட்டு போட்டிருந்தாங்க. இதை வந்து நான் ரிலையன்ஸில் வாங்கியிருந்தேன். இது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. என் தங்கச்சி பையனுக்கு வந்து பர்த்டே. ஸோ அதுக்காண்டி தான் வாங்கியிருந்தோம். டைனோ ஷூட்டுன்னு சொல்லி போட்டிருந்துச்சு. பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதோடைய ரேட்டு பார்த்தா ஒன் ஃபார்ட்டி நைன் தான். பட் வந்து ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் கிட்ட இருந்துச்சு. பட் வந்து நம்ம ஆஃபர் ப்ரைஸில் வாங்குறதுனால ஒன் ஃபார்ட்டி நைன் போட்டிருந்துச்சு. ஸோ வந்து இதை வாங்கியாச்சு. இது வந்து ஏஜஸ் ஃபோருக்கு மேலே தான் யூஸ் பண்ணணும்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அவனுக்கு பிடிச்ச டைனோசர் ஷேப்பில் இருந்தனால இதை நாங்கள் வந்து வாங்கியாச்சு. அடுத்து இந்த பைக் வந்து பார்த்துருந்தோம். அந்த பைக் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. பசங்களுக்கு வந்து பெரிய பசங்களும் சரி சின்ன பசங்களும் சரி பைக்னா வந்து ரொம்ப கிரேஸாக இருப்பாங்க. இது வந்து என்ன கலர்ஸில் வந்து இருந்துச்சுன்னா ரெட் அண்ட் பிளாக் கலராக இருந்துச்சு. ஸோ வந்து ஹை லுக்கில் வந்து இந்த க பைக் வந்துருச்சு. ஸோ வந்து நானும் வாங்கிட்டேன். இது வந்து ஜஸ்ட் வந்து நம்ம கையளவுக்கு வந்து இருந்துச்சு. போலீஸ் பைக் போட்டிருந்துச்சு. ஸோ இதையும் வாங்கியாச்சு. இது வந்து எங்கே வாங்கியிருந்தோம்னா ச சூப்பர் சரவணாவில் தான் வாங்கியிருந்தோம். இது வந்து புல் பண்ணி விட்டாலே போகிற மாதிரி இருந்துச்சு. அது சவுண்டு வந்து பைக் சவுண்ட் மாதிரியும் ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. பார்க்கறதுக்கு ரொம்ப க்யூட்டாக அழகாவே இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் பாருங்க, இதையும் வாங்கியாச்சு. எப்பயும் போல் கிஃப்ட் வாங்கி கொடுக்காம இந்த தடவை கொஞ்சம் வித்தியாசமாக கிஃப்ட் வாங்கி கொடுப்போம். இந்த கிஃப்ட்டை வந்து செலக்ட் பண்ணோம். இது வந்து என்னன்னா ஏர் ஹாக்கின்னு சொல்லி போட்டிருந்துச்சு. இது வந்து பிளே ஸ்டேஷன் நிறைய பேர் விளாண்டுருப்பீங்க. ஜஸ்ட் வந்து ரெண்டு பிளேயர்ஸ் இருப்பாங்க. ஒரு பால் மாதிரி ஒன்று வரும் ஏரில். அதை வந்து நம்ம தடுத்து விளாடணும். அந்த மாதிரி தான். இது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. ஸோ வந்து இதை வந்து வாங்கியாச்சு. இதுக்கு பின்னாடி வந்து நம்ம பேட்ரி போடணும். பேட்ரி போட்டால் அந்த ரவுண்டாக இருக்கிறது வந்து சுற்ற ஆரம்பிக்கும். சுற்ற ஆரம்பிச்சோன்னா மூவ் ஆகும். மூவ் ஆகும் மூவ் ஆக ரெண்டு பிளேயர்ஸ் சேர்த்து விளையாடணும். இதை வந்து வாங்கியிருந்தோம் சரவணா ஸ்டோரில். சூப்பர் சரவணா தான். இதுவும் நல்லாவே இருந்துச்சு. ஸோ இதோட ப்ரைஸஸ் பார்த்தா ஒன் செவன்ட்டி ஃபைவ். பட் வந்து அமேசான்லாம் ரேட் வந்து கூட இருந்துச்சு. ரெண்டு பேட்ரி போடணும். நல்லாவே இருந்துச்சு. ஸோ இதை வந்து நான் கிஃப்டாக வாங்கியிருந்தேன். இது உண்மையான ப்ரைஸஸ் பார்த்தா ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட போட்டிருந்துச்சு. பட் வந்து சரவணா ஸ்டோரில் ரொம்ப கம்மியான ரேஞ்சில் தான் போட்டிருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி தான் அங்கே ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து என்ன வாங்கியிருந்தேன்னா இந்த குட்டி பாப்பாவுக்கு டாக்டர் செட். அவளுக்கு வந்து டாக்டர் செட் ரொம்ப பிடிக்கும். ஸோ வந்து கம்மியான ப்ரைஸ் தான் போட்டிருந்துச்சு ஃபிஃப்டி சிக்ஸில். ஸோ வந்து இந்த டாக்டர் செட் வாங்கியிருந்தோம். நல்லா சின்ன பிள்ளைங்களுக்கு அந்த ரெண்டு வயசு பிள்ளைங்களுக்கு பிடிக்கிற மாதிரி அட்ராக்டிவ் கலரில் வந்து சூப்பர் சரவணாவில் போட்டிருந்துச்சு. ஸோ வந்து வாங்கினோம். ஸ்டெத்தஸ்கோப் எல்லாமே இருந்துச்சு. அதே மாதிரி நார்மலாக தெர்மாமீட்டர் இல்லாமல் இப்போ வந்து டி டிஜிட்டல் தெர்மாமீட்டர் அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ வந்து பர்த்டே ஃபங்க்ஷன் போயாச்சு. பர்த்டே ஃபங்க்ஷனும் நல்லா டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி அவனுக்கு பிடிச்சது வந்து பைக்கு. ஸோ வந்து பைக்கு ரிலேட்டடாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா கேக்கு. கேக் வந்து ஃப்ரூட் கேக்கு தான். பார்க்கவே நல்லா அட்ராக்டிவாக நல்லா அழகாகவே இருந்துச்சு. பாருங்கள், ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து கேக் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். கேக் கட் கட் பண்ணும்போது கேக் கட் பண்ணும்போது அந்த ரெண்டு வயசு பாப்பா க்யூட்டாக அழகாக வந்து பர்த்டே சாங் பாடும். அதை சாங்கை வந்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ கேக் பண்ணதுக்கப்புறம் என்ன வேலை, கேக் சாப்பிட்றதானே. ஸோ வந்து கேக் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். கேக்கு வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. உண்மையிலே வந்து சாஃப்டாக யம்மியாக நல்லாவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து கேக்கு சாப்பிட்டதுக்கப்புறம் கிஃப்ட் எல்லாம் பிரிக்கிற நேரம் வந்தாச்சு. ஸோ வந்து கிஃப்ட்டு யாருக்கு வாங்கிட்டு வந்தோமோ அவர் வந்து கிஃப்ட்டு வந்து பிரிக்க ஆரம்பித்தார். ஃபஸ்ட் எடுத்தோடனே அந்த பைக்கு தான், ரேஸ் பைக்கு தான் பிரிக்க ஆரம்பித்தார். அது நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னார். அதை வச்சாச்சு. அதுக்கப்புறம் அடுத்த கிஃப்ட்டு பிரிக்கிறார் பிரிக்கிறார் பிரிச்சுக்கிட்டே இருந்தார். இது நான் பேக் பண்ண அந்த ஏர் ஹாக்கி கிட்டு தான். பார்க்கறதுக்கு நல்லாவே இருந்துச்சு, நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்னார் அவர். ஸோ வந்து இதுக்கும் பேட்ரி தான் யூஸ் ஆகும். ஸோ வந்து அதையும் ப பிரித்து வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நெக்ஸ்ட்டு கிஃப்ட்டை வந்து பிரிக்க ஆரம்பித்தார். இதையும் பிரிச்சாரு பிரிச்சாரு பிரிச்சுக்கிட்டே இருந்தார். அதுக்குள்ளே அங்கே பாருங்கள், பாப்பாவுக்கு ஒரு சின்ன டால் மாதிரி வாங்கிட்டு வந்திருந்தேன் சாஃப்ட் டாய்ஸில். அதையும் பாப்பா பார்த்து விளாண்டுக்கிட்டு இருந்தான். இது அவனுக்கு வந்து இந்த கிஃப்ட் வந்து ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி சொன்னான். என்னன்னா டைனோசர் ஷூட்டு, அது பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அவனுக்கு வந்து டைனோசர் பிடிக்கும்னு ஆல்ரெடி சொன்னேன். ஸோ வந்து இந்த கிஃப்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி சொன்னார். ஸோ வந்து பிரிக்கிறாரு, இதையும் பிரித்து அதை வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. நல்லாவே இருந்துச்சு. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேங்க, ஒரே கிஃப்டில் நிறைய காசை வந்து நம்ம போகிறத விட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கிஃப்ட்டை வந்து தனித்தனியாக வாங்கி கொடுத்தா பிள்ளைங்க வந்து ரொம்ப எக்ஸைட்டாக ஹாப்பி ஆவாங்க. ஒரு கிஃப்டோட நிறையா கிஃப்ட்டு கிடைக்கும் போது இன்னமும் சந்தோஷமாக ட்ரை பண்ணி பாருங்க.